நல்லா கிளாப் பண்ணலாம். That's it. First ஷாலாலா ready. ஷாலலா super. ஷாலலா. உங்க மாமி விட்டு எடுக்க சொல்லுங்க. சூப்பர். இப்போ ஆடுவோம் பாடுவோம், ஆடுவோம் பாடுவோம் இயேசுவில் ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக. நல்லா பண்றீங்க. ஆடுவோம், அதே மாதிரி தான். ரைட் ஹேண்ட். ஆண்டவருக்காக. சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க நாங்க இயேசுவின், இயேசுவின் செல்ல பிள்ளை. சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க நாங்க இயேசுவின், இயேசுவின் செல்ல பிள்ளை. ஷாலலால ஷாலலாலா. Come on. ஷாலலாலா. Very good, very good. ஷாலலாலா. Super. ஷாலலாலா. இப்ப music ready. 1 2 1 2. Fantastic. 1 2 1. Super. கவலை இல்லை, கலக்கம் இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை. Come on. கவலை இல்லை, கலக்கம் இல்லை, துன்பம் இல்லை, ஏ நாங்களே இயேசுவின் கண்மணிகளே. எதுக்காக? நாங்களே இயேசுவின். ஆடுவோம் பாடுவோம், ஆடுவோம் பாடுவோம் ஆண்டவருக்காக. Very good. ஆடுவோம் ஆண்டவருக்காக. சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க நாங்க இயேசுவின், இயேசுவின் செல்ல பிள்ளைங்க. சின்ன பிள்ளைகள், சின்ன பிள்ளைங்க நாங்க. சொல்லுங்க. இயேசுவின் செல்ல. ஷாலலாலா ஷாலலாலா. சூப்பர். ஷாலலாலா. ஃபேண்டாஸ்டிக். ஷாலலாலா. வாவ். ஷாலலாலா. The last music. 1 2 1 2 1 2 1 2.
அன்பானவா அருளானவா மன்னாதி மன்னவா உலகாளவா. அன்பானவா அருளானவா மன்னாதி மன்னவா உலகாளவா. எம்மோடுதான் எமதானவா எப்போதும் எமையாளும் பரிபாலகா.
தவழும் இறை அரசை நெஞ்சில் அள்ளி கொஞ்சலாம், விரும்பியவர் தரும் பரிசை அள்ளிச் செல்லலாம். அன்பானவா அருளானவா மன்னாதி மன்னவா உலகாளவா. வைக்கோலில் கிடந்தாலும் நிறைவான செல்வம் நலிந்தோறும் தழைத்தோங்க தனைந்ததோ. வைக்கோலில் கிடந்தாலும் நிறைவான செல்வம் நலிந்தோறும் தழைத்தோங்க தனைந்ததோ. இங்கே இங்கே வாரும் இவர் அணைப்பு மட்டும் போதும், இங்கே இங்கே வாரும் இவர் அணைப்பு மட்டும் போதும். அன்னை மரி மடியினிலே அயர்ந்துறங்கும் தேவன், அழுத விழி சிரித்திடவே அமைதி தரும் பாலன். தவழும் இறை அரசி நெஞ்சில் அள்ளி கொஞ்சலாம், விரும்பியவர் தரும் பரிசை அள்ளிச் செல்லலாம். இறை அன்பானவா அருளானவா மன்னாதி மன்னவா உலகாளவா. எல்லோரும் கொண்டாடும் எளியோரின் தெய்வம், மண்ணோடு உறவாடும் மனுவானதோ. எல்லோரும் கொண்டாடும் எளியோரின் தெய்வம், மண்ணோடு உறவாடும் மனுவானதோ. என்னே என்னே நேசம் அவர் நம்மேல் வைத்த பாசம், என்னே என்னே நேசம் அவர் நம்மேல் வைத்த பாசம். கடுங்குளிரில் நடு இரவில் பிறந்த மரி பாலன், இறையருளில் அகங்குளிர உதித்த மனுவேலன். தவழும் இறை அரசை நெஞ்சில் அள்ளி கொஞ்சலாம், விரும்பியவர் தரும் பரிசை அள்ளிச் செல்லலாம். அன்பானவா அருளானவா மன்னாதி மன்னவா உலகாளவா. அன்பானவா அருளானவா மன்னாதி மன்னவா உலகாளவா.
ஓடுதா எமதானவா எப்போதும் எமையாளும் பரிபாலகா. தவழும் இறையரசை நெஞ்சில் அள்ளி கொஞ்சலாம், விரும்பியவர் தரும் பரிசை அள்ளிச் செல்லலாம். அன்பானவா அருளானவா மன்னாதி மன்னவ உலகாளவா.
மியாவ் மியாவ் பூனைக்குட்டி இயேசுவை நீ பாத்தியா? மியாவ் மியாவ் பூனைக்குட்டி இயேசுவை நீ பாத்தியா? கொக்கர கொக்கர கோழியே இயேசுவை நீ பாத்தியா? கொக்கர கொக்கர கோழியே இயேசுவை நீ பாத்தியா? கிக்கியும் கிக்கியும் குருவியே இயேசுவை நீ பாத்தியா? கிக்கியும் கிக்கியும் குருவியே இயேசுவை நீ பாத்தியா? லொல் லொல் நாய்க்குட்டி இயேசுவை நீ பாத்தியா? லொல் லொல் நாய்க்குட்டி இயேசுவை நீ பாத்தியா? ம ம ஆட்டுக்குட்டி இயேசுவை நீ பாத்தியா? ம ம ஆட்டுக்குட்டி இயேசுவை நீ பாத்தியா? ஹே ஹே கழுதைக்குட்டி இயேசுவை நீ பாத்தியா? ஹே ஹே கழுதைக்குட்டி இயேசுவை நீ பாத்தியா?
ஓ ஓ பார்த்தேனே, அவரே என் மேல் ஏறி வந்தார். ஓ ஓ பார்த்தேனே, அவரே என் மேல் ஏறி வந்தார்.
ஜில் ஜில் பூவே நீ இயேசுவை நீ பாத்தியா? ஜில் ஜில் பூவே நீ இயேசுவை நீ பாத்தியா?
ஓ ஓ மனிதனே இயேசுவனி பாத்தியா? ஓ ஓ மனிதனே இயேசுவனி பாத்தியா?
அவரை எங்க பார்க்கலான்னு தேடி தேடி அலையிறேன். அவரை எங்க பார்க்கலான்னு தேடி தேடி அலையிறேன். நீங்க பார்த்த இயேசுவ நானும் பார்க்க வரேனே. நீங்க பார்த்த இயேசுவ நானும் பார்க்க வரேனே.
அன்னை மாமரி, என் குரல் கேளம்மா, உம்மை நாடினேன், என் நம்பிக்கை நீ அம்மா. யாதுமான தாயே, என் தயை நீ அம்மா. உம்மை தேடி வந்தோம், உம் அருள்தனை பொழியும் அம்மா. அன்னை மாமரி, என் குரல் கேளம்மா. மாந்தர் மனதில் என்றும் வாழும் விண்ணக அரசி, இறைவன் சொல்லில் நிம்மதி பெறவே விண்ணேற்றம் அடைந்தாய். ஆண்டவர் தாயாம் அருள் பதவி தெய்வத்தாய் நீ அம்மா. எங்கும் உன்னை பார்க்கிறேன், உன் அடியை நானம்மா. அன்னை மாமரி, என் குரல் கேளம்மா, உம்மை நாடினேன், என் நம்பிக்கை நீ அம்மா.
வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம்.
அன்பு பாதையில வழித்துணையா நீ வரவேணும். பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம். பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம். அன்பு பாதையிலே வழித்துணையா நீ வர வேணும். நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே, நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே. இனி நீ இருந்தா வழி தெரியும், பயணம் செழிக்குமே. பயணம் செழிக்குமே, எங்களோட பயணம் செழிக்குமே. பயணம் செழிக்குமே, எங்களோட பயணம் செழிக்குமே. உயிர் துணையா நீ இருக்க மனசு தெளியுதே. உயிர் செழிக்க உரிய வழி நீ காட்டுமே. தன்னை அழிச்சு வாழ்வு தந்தா பூமி செழிக்குமே. அத தினம் தினமும் வாழ்வதற்கு சக்தி வேணுமே, சக்தி வேணுமே ஐயா, சக்தி வேணுமே. உன்னை தொடர நினைக்கிறோம், உறுதி தாருமே. உயிர் உள்ளவரே உமக்காக வாழப்போறோமே. பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம்.
பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம். அன்பு பாதையிலே வழித்துணையா நீ வர வேணும். நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே, ஏய், நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே. இனி நீ இருந்தா வழி தெரியும், பயணம் செழிக்குமே, பயணம் செழிக்குமே, எங்களோட பயணம் செழிக்குமே, பயணம் செழிக்குமே, எங்களோட பயணம் செழிக்குமே. ஓ.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, ஹெவன்லி எக்ஸ்பிரஸ் சற்று நேரத்தில் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1இலிருந்து புறப்படும். உங்கள் டிக்கெட்டினை பத்திரமாக வைத்திருக்கவும். டிக்கெட் இல்லாமல் யாரும் ட்ரெயினில் ஏற அனுமதி இல்லை.
நான் எங்கே இருக்கேன்? இது எந்த இடம்?
ஹலோ மிஸ்டர், இதுதான் உத்திரிக்க ஸ்தலம்.
உத்திரிக்க ஸ்தலமோ கத்திரிக்காய் ஸ்தலமோ, நான் இங்கே எப்படி வந்தேன்?
பிரதர், பதட்டப்படாம நான் சொல்றத கேளுங்க. நீங்க இறந்துட்டீங்க. மண்ணகத்துல செஞ்ச ஏதோ நல்லதால பாதாளத்துக்கு போகாம இங்க வந்துட்டீங்க.
என்னது, செத்துட்டேனா?
ஆமாம், பட் கவலைப்படாத, இங்கிருந்து டெய்லி விண்ணுலகத்திற்கு ஹெவன்லி எக்ஸ்பிரஸ் இருக்கு. உனக்கு டிக்கெட் கிடைச்சதும் அதுல போயிடலாம்.
டிக்கெட் பிளாக்ல கிடைக்குமா?
அதை நான் சொல்கிறேன்ப்பா, இப்போ தான் என்னோட டிக்கெட்டு கிடைச்சிது. நான் ஏன் மண்ணுலக வாழ்வில் என்னுடைய ஆன்மீகத்தை வளப்படுத்தினேன்? அதுக்கு நான் மரியாளின் சேனையில் இருந்ததும் உதவி செஞ்சிச்சு.
ஆன்மீகமா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்கிறீங்களா?
நம்ம அடுத்தவங்களுக்கு செய்கிற நன்மைகள், நமக்காக ஜெபிக்கும் நம் உறவினர், நண்பர்கள் மற்றும் நம் பங்கு தந்தை, இவங்களோட ப்ரேயர்ஸ் தான் நமக்கு அந்த டிக்கெட் வாங்கி கொடுக்கும்.
டிக்கெட் கிடைச்ச மாதிரி தான். மேடம், அந்த டிக்கெட்டை காசு கொடுத்தா வாங்க முடியுமா? என்கிட்ட வேற காசு இருக்கான்னு தெரியலையே.
காசு கொடுத்து அந்த டிக்கெட் வாங்க முடியாது.
Why madam?
Because it is free.
சும்மா ஏதாவது வளராத.
You talking to me?
ஆமாம், இவ்வளோ முக்கியமான ட்ரெயின் டிக்கெட் எப்படி ஃப்ரீயாக இருக்கும்?
இல்ல, நிஜமாவே ஃப்ரீ தான்.
எதனால்?
ஏன்னா அந்த டிக்கெட்க்கு ஈடா கொடுக்க நம்ம கிட்ட ஒண்ணும் இல்ல.
நான் யாருன்னு தெரியுமா? எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா?
ஏன் உங்களுக்கு மறதி வந்துருச்சா?
Shut up. இதுக்கு முன்னாடி பிளாட்டினம் அமெக்ஸ் கார்டு பார்த்துருக்கியா? என்கிட்ட இருக்குது. என் சிபில் ஸ்கோர் என்னன்னு தெரியுமா? 950. என்னால் வாங்க முடியாத பொருளே இல்லை. இப்போ பார், அந்த டிக்கெட்டை வாங்கி காமிக்கிறேன்.
ஹலோ, எனக்கு ஒரு டிக்கெட் வேணும். எவ்வளோ விலையாக இருந்தாலும் சரி, பட் எனக்கு ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வேணும்.
சார், நம்ம ட்ரெயினில் ஆல் சீட்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான்.
என்ன, பணக்காரன் ஏழை வேறுபாடே கிடையாதா? யாரை வேணால் ஃபஸ்ட் கிளாஸில் ஏறலாமா?
ஆமாம் சார், அதுதான் நம்ம எக்ஸ்பிரஸோட ஸ்பெஷாலிட்டி.
நான் யாருன்னு தெரியுமா? எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா? இந்த லோ கிளாஸ் மக்களோட நானும் ஒன்றா பயணிக்கணுமா?
அட ஆமாம் சார்.
அப்போ இந்த ட்ரெயினில் நான் வரல. இப்படிப்பட்ட ட்ரெயின் போகிற இடமும் என்ன நல்லாவா இருக்க போகுது? போங்கப்பா. சரியான லூஸாக இருப்பானோ? டிக்கெட் எவ்வளோன்னு கேட்கவே இல்லை.
வேணும்னா நீயே போய் டிக்கெட் கலெக்டர் கிட்ட கேட்டுக்கோ.
Hello, how much is the ticket?
Ticket விலை மதிப்பற்றது.
விலை மதிக்க முடியாத டிக்கெட்டை எங்களை மாதிரி ஏழைகள் எப்படி சார் வாங்குறது?
மனுஷனாலே முடியாது. ஆனால் நீங்கள் செய்த நன்மைகளும் ஜெபங்களும் உங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கும். உன் மூஞ்சியை பார்த்தாவே உனக்கு புரியலன்னு தெரியுது. இறை வார்த்தையில் செல்வந்தன் மற்றும் லாசரின் கதை மூலம் புரிந்து கொள்ளலாம். ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனிதன் இருந்தான். அவன் வாசல் அருகே லாசர் எனும் ஒரு தரித்திரனும் இருந்தான்.
ஏய், அந்த மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வா. சிக்கன் சுக்கா எங்கடா? அதை வேற தனியா சொல்லணுமா உனக்கு? சூப்பர் சாப்பாடு.
நம்ம இங்கே பசியில் இருக்கிறோம், இவனா இந்த முக்கு முக்கிட்டு இருக்கிறான். அவன் தட்டுலேருந்து கீழே விழுந்த சாப்பாடு கிடைச்சாவே நம்மளுக்கு பசி ஆறிடுமே. கடவுளே காப்பாற்றும்.
பின்பு அந்த தரித்திரன் மரித்து தேவ தூதர்களால் ஆபிரகாமின் மடிக்கு கொண்டு செல்லப்பட்டான். செல்வந்தனும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். பாதாளத்திலே அவன் வேதனைப்படும் போது தூரத்திலே ஆபிரகாமையும் அவர் மடியில் லாசரையும் கண்டான். அப்போது அவன்,
எப்படி இருந்த நான் இப்படி ஆகிட்டேன். அப்ப ஆபிரகாமே அந்த லாசர் அனுப்பி ஒரே ஒரு சொட்டு தண்ணியை நாக்குல வைக்க சொல்லுங்க ப்ளீஸ்.
என்றான். அதற்கு ஆபிரகாம்,
இங்க பாருப்பா, மண்ணகத்துல நீ ஜாலியா இருந்த, அவன் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். ஆனா இப்போ நீ கஷ்டத்தை அனுபவிக்கிற, அவனை நான் தேற்றுகிறேன். ரெண்டாவது, நீ இருக்கிறது பாதாளம், அங்க இருக்கிறது விண்ணகம். ரெண்டு இடத்துக்கும் நடுவுல யாரும் கிராஸ் பண்ண முடியாதபடி பிரிக்கப்பட்டிருக்கு. மண்ணகத்துல நீ ஏதாவது நன்மைகள் செஞ்சிருந்தனா உத்திரிக்க ஸ்தலத்துக்காவது போயிருப்ப. இப்போ உனக்கு இங்க வரதுக்கு வாய்ப்பே இல்ல மகனே. உனக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன்.
இந்த கதை மற்றும் மறைவார்த்தையின் மூலமாக நாம் விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாளம் மற்றும் உத்திரிக ஸ்தலத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம்.
ஏதோ சொல்கிறீங்க.
ஒரு 2 மினிட்ஸ் இந்த ஃபேமிலியை டீல் பண்ணிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்க பையனுக்கு மட்டும்தான் டிக்கெட் இருக்கு.
அப்போ அம்மா அப்பாவிற்கு டிக்கெட்டு.
கண்ணா, ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. மண்ணுலகத்தில் நீ சிறந்த ஆல்டர் பாயா இருந்த.
நீ போக போகிற இடத்துல ஆண்டவரை துதிக்கிறது மட்டும்தான் உன்னுடைய வேலை. உங்கள் அப்பா அம்மாவுக்கு அவங்க நேரம் வரும்போது தானாக வருவாங்க.
நாங்களும் தானே கோயிலுக்கு அவன் கூட வந்தோம்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் உங்கள் உடல் மட்டும்தான் கோயிலில் இருந்துச்சு, மனசு எல்லாம் இன்னைக்கு சிக்கனா இல்லை மட்டனான்னு தான் யோசிச்சுட்டு இருந்துச்சு. என்ன கரெக்டா?
விடிய காலம் எந்திரிச்சு இவங்கள கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரேனே, இதுக்கு மதிப்பே இல்லையா?
கோயிலுக்கு வர்றது மட்டும் முக்கியம் இல்லை, முழு மனதோடு பங்கெடுக்கணும். பட் கவலைப்படாதீங்க, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் பங்கு மக்கள் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த டிக்கெட் கிடைக்கும். <laughs>
இந்த டிக்கெட்டை பெற நான் மண்ணுலகத்தில் என்ன சேமிக்கணுன்றது எனக்கு இப்போ புரியுது. நல்ல வேளை நான் செஞ்ச ஏதோ ஒரு சில நன்மைகளால் நான் பாதாளத்துக்கு போகாமல் இங்கே வந்துட்டேன். இயேசுவே, கடவுளின் மகனே, நான் பாவி. என்னுடைய எந்த செய்கையாலும் பணத்தாலும் விண்ணகத்தில் எனக்கு ஒரு இடத்தை என்னால் பெற முடியாது. நீர் சிந்திய இரத்தமும் எனக்காக என் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் பங்கு மக்கள் வேண்டிக் கொள்வதால் மட்டுமே எனக்கு விண்ணகத்தில் இடம் கிடைக்கும்.
நீங்க எல்லாரும் இப்போ இவனுக்காக வேண்டுறீங்கன்னு புரியுது. இந்தா உன் டிக்கெட்.
அன்னை மாமரி, என் குரல் கேளம்மா, உம்மை நாடினேன்.